சித்ரா பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்த தகவல்களை நேரலையில் வழங்குகிறார் செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? இரவு நேரம் தொடங்கி இருக்கு, பக்தர்கள் கூட்டம் அதிகரிச்சிருக்கா?
ஸ்ரீராம், தொடர்ச்சியாக தற்போது சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் இந்த கிரிவல பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்று காலையிலிருந்து ஏராளமான மக்கள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இங்க வந்து கடந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ஆனந்தராஜ் இங்க வந்து அதை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஏராளமான பொதுமக்கள் இங்க வந்து சாறை சாறையாக இந்த பகுதியை வந்து கடந்து செல்றாங்க. கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டருக்கு கிரிவலம் அப்படிங்கிறது செல்ல கூடிய வகையில இந்த மலையை சுற்றிலும் தற்போது பொதுமக்கள் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில ஏராளமானோர் கை குழந்தையோடு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். பொதுமக்கள் கிட்ட கேட்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. அம்மா வணக்கம். அம்மா வணக்கம். சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கு இந்த பயணம் சொல்லுங்க. அப்படியே அம்மா அங்க பாருங்க, கேமரா பார்த்து சொல்லுங்க. இந்த கிரிவல பயணம் பத்தி சொல்லுங்க. கிரிவலம் பயணம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் சொல்லுங்க. அப்படி எவ்வளவு வருஷமா வர்றீங்க அப்படின்னு சொல்லுங்க.
கிரிவலம் நானும் 12 வாட்டி வர்றேன்.
அங்க பார்த்து.
இதை கூட 12 டைம்ஸ் வந்திருக்கேன்.
ஓ, 12 டைம்ஸ்.
நம்ம எது அன்னைக்குன்னா அது நிறைவேறுதிங்க. ஒரு ஆந்திரா.
ஆந்திரால இருந்து வர்றீங்களா? நீங்க என்ன தமிழா?
தமிழ்நாடு. ஓகே, அருமையாக இருக்கு, பக்காவா இருக்குங்க, பக்காவா சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்கு.
சொல்லுங்க, எப்படி இருக்கு பாதுகாப்பு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு அப்படியே சொல்லுங்க. அங்க பார்த்து சொல்லுங்க. நல்லா பண்ணிருக்காங்க.
ஓகே.
அம்மா சொல்லுங்கம்மா, கிரிவலம் பத்தி சொல்லுங்க. அதாவது ஏராளமான பொதுமக்கள் இங்க கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம். ஐயா சொல்லுங்க, சொல்லுங்க, அங்க பாத்து சொல்லுங்க, அங்க பாத்து பேச சொல்லுங்க.
கை காட்டு, கை காட்டு, மேல கேமரா பாரு, கேமரா பாரு. சார்,
எப்படி இருக்கு கூட்டம், ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு? அங்க பாருங்க, கேமரா பார்த்து சொல்லுங்க.
கூட்டம் கூட்டம் அதிகமா சார் சாமி இருக்கு. வழக்கத்தை விட இப்ப அதிகமான கூட்டம் தான். சரி சார்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? அப்படியே அங்க பாருங்க.
வந்திருக்கேன் சாமி, வந்திருக்கேன் சாமி.
குழந்தையோட வர்றீங்களே, சிரமமா இல்லையா?
இல்ல பாத்துக்கலாம் சாமி, எல்லாம் சாமி பாத்துக்குவார் சாமி.
Okay okay okay.
நன்றி சாமி.
அதாவது ஏராளமான பொதுமக்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த கிரிவலத்திற்கு தங்களுடைய பக்தியை வந்து சொல்லும் விதத்துல இங்க வந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் பார்த்த அளவிற்கே காலையிலிருந்து இந்த பகுதியில இதே அளவுக்கான கூட்டம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. 14 கிலோமீட்டருக்கு இந்த சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கடந்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்று அதிகாலை வரை இந்த நேர்த்தி கடனை தீர்க்கும் விதத்தில் அவங்க வந்து பக்தர்கள் இங்க வந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஸ்ரீராம்.
பக்தர்களின் பக்தி பரவசத்துக்கு மத்தியில சங்கநாதத்துக்கு இடையில நீங்க தகவல்களை கொடுத்திருக்கீங்க. நன்றி வேல்முருகன்.